ஒதுக்கி இருக்கிறது. நம்மோடு நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் இணைந்திருக்கிறார். கார்த்திக் வணக்கம்.
வணக்கம்.
உயர்நீ உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரை சென்றீர்கள், கரும்பு விவசாய சின்னம் உங்களுக்கு கிடைக்கவில்லை. நீங்கள் தாமதமாக விண்ணப்பித்துதான் உங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படாததுக்கு ஒரு காரணம் என்று சொல்கிறீர்கள். அதே நேரத்தில் சின்னம் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது. முதலில் வருவருக்கு முன்னுரிமை என்கிற அடிப்படையிலே கரும்பு விவசாய சின்னம் பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் மாறாக ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறீர்களே, ஏன்?
எனக்கு இது பேசுறது கொஞ்சம் விடுபட்டுச்சு, முழுமையா கேட்கல.
கரும்பு விவசாய சின்னத்தை பொறுத்த வரைக்கும் முதலில் வருபவருக்கு முன்னுரிமை என்கிற அடிப்படையிலே பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி விண்ணப்பிக்கதே காலதாமதமாக விண்ணப்பித்தது, அதனால் தான் அதற்கு கொடுக்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்டுவது ஏன்? கார்த்திக் கேக்குதா நான் பேசுறது? திரு கார்த்திக் கேக்குதா? அவருடைய இணைப்பில் தடங்கள் ஏற்பட்டிருக்கு. கார்த்திக் நீங்க தொடருங்க, கேட்குதுன்னா நீங்க தொடருங்க. நாங்கள் மீண்டும் நான் இணைப்பில் வர்றோம் கார்த்திக், அவருடைய இணைப்பு மீண்டும் கிடைக்கும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அவர்கள் கரும்பு விவசாயி சின்னத்திலே போட்டியிட்டார்கள். அந்த சின்னத்தில் தான் மீண்டும் போட்டியிடுவோம் என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஈரோடு இடைத்தேர்தல் வரைக்கும், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கரும்பு விவசாயி சின்னத்திலே போட்டியிட்டார்கள். சற்றேறக்குறைய ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. வாக்கு சதவீதத்தை இந்த சின்னத்திலே பெற்றிருக்கோம், எங்களுக்கு இந்த சின்னத்தை கொடுங்கள் என்று நாங்கள் கேட்டோம். ஆனால் இங்கு தமிழ்நாட்டிலே தேர்தல்களை காலத்தை சந்திக்காத வேறு மாநிலங்கள் இருக்கின்ற ஒரு கட்சி என்று சொல்லி வேறு மாநிலத்திலே கடந்த தேர்தலிலே வேறு ஒரு சின்னத்திலே போட்டியிட்ட கட்சிக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். இது அப்பட்டமான விதி மீறல், பார பாரபட்சம் என்றெல்லாம் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். மீண்டும் இடும்பாவனம் கார்த்திக் இணைந்திருக்கிறார். இடும்பாவனம் கார்த்திக், நீங்கள் காலதாமதமாக விண்ணப்பித்ததினால்தான் உங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்க முடியவில்லை என்று தேர்தல் ஆணையம் தரப்பிலே சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நீங்கள் தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக நடந்திருக்கிறது என்று குற்றம் சாட்டுவது ஏன், எப்படி?
பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த பத்தாண்டு காலத்துல தன்னாட்சி அமைப்பு எல்லாமே பாஜகவோட கட்டுப்பாட்டுல போயிடுச்சு. அது மத்திய உலக புலனாய்வுத்துறையா இருக்கட்டும், இல்ல வருமான வரித்துறையா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், எல்லாமே பாஜகவோட கரங்களுக்குலாம் இருக்கு. அதே போல பாஜகவோட அத்துமீறலுக்கு வந்து தேர்தல் ஆணையமும் ஆஹ் நீதிமன்றங்களும் தப்பலங்கிறது ஒரு வரலாற்று கொடுமை. அந்த வகையில இது திட்டமிட்டு தான் விவசாய சின்னம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்தா சின்னத்தை முடக்கிருப்பாங்க. எப்படி சிவசேனா முடக்கினாங்களோ, எப்படி வந்து அதிமுக தலைவர் முடக்கினாங்களோ முடக்கிருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி போல எளிதா வந்து சின்னத்தை பறிச்சுட்டாங்க. இதுல அவங்க சொல்ற காரணம் என்னன்னு பார்த்தா, இல்ல முதல்ல வந்துட்டாங்க அதனால அவங்க எடுத்து கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்தா எடுத்து கொடுத்த சந்தை கடையா இல்ல தேர்தல் ஆணையமான்னு தெரியல. அதை கடந்து என்னன்னா, ஆஹ் நாங்க வந்து அவங்களோட அந்த பாரதிய ஐக்கியதா பார்ட்டிங்கிற அந்த கர்நாடகத்தை சேர்ந்த அந்த அமைப்போட அந்த எப்ப தாக்கல் பண்ணாங்கிற விண்ணப்ப படித்து வாங்கினோம். அதை வாங்கி நாங்க பாக்குறப்ப அவங்க பதினேழு அப்படிங்கிறத பதினேழாம் தேதியில வந்து அவங்க விண்ணப்பிச்சாதான் சொல்றாங்க. ஆனா அந்த படிவத்துல பாக்குறப்ப பதினாலுன்னு போட்டுருக்கு. அப்ப மூணு நாளைக்கு முன்னாடியே விண்ணப்பிச்சுதான் காட்டுது. அப்படி மூணு நாளைக்கு முன்னாடியே விண்ணப்பிச்சா அது எப்படி செல்லுபடி ஆகும் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் என்னன்னா இதே தேர்தல் ஆணையம் வந்து டிசம்பர் பதினேழுல விண்ணப்பிச்சாங்கன்னு சொல்றாங்க. ஜனவரி மாசம் வந்து நாலாம் தேதி வந்து ஒரு புதிய விதியை சேர்க்கிறாங்க. அது என்னன்னா ரெண்டு பொது தேர்தலை எதிர்கொண்டிருக்கணும், இதுக்கு வந்து அது குறி அது குறித்தான அந்த வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணிருக்கணும். அப்புறம் மூணு மூணு ஆண்டு வந்து கட்சிக்கான அந்த வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணிருக்கணுங்கிற புதிய விதியை சேர்க்கிறாங்க. அந்த புதிய விதியை சேர்த்து ஜனவரி நாலு கொண்டு வந்து பதினொன்றாம் தேதி அமலாக்கம் செய்யப்படுது. ஆனா அந்த புதிய விதிப்படி பாத்தீங்கன்னா இப்போ அவங்க விவசாயத்திட்ட கொடுத்துருக்கக்கூடிய அந்த பாரதிய ஐக்கியதா பார்ட்டிக்கு வந்து இந்த விவசாய சின்னம் கிடைக்காது, பொது சின்னமே கிடைக்காது. அந்த விதி வச்சா அது பொருத்தப்பட அமையாது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தும். நாம் தமிழர் கட்சி முதல் முறை போட்டி போடல, ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டிருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போட்டிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டிருக்கோம். அப்புறம் இடைத்தேர்தல், ஆர்கனைகள் இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அப்புறம் உள்ளாட்சி தேர்தல், பல தேர்தல் நம்ம பங்காற்றிருக்கோம். அதுல இந்த விவசாய சின்னத்தை மட்டும் ஆறு முறை போட்டி போட்டிருக்கோம். அப்ப கடந்த காலத்துல எந்த முறையில விண்ணப்பிச்சோமோ அதே முறையில இதுல விண்ணப்பிச்சிருக்கோம். ஈரோடு கிழக்குல கடைசியா வந்து ஓராண்டுக்கு முன்னாடி இது விவசாய சின்னத்தை பெற்று விண்ணப்பிச்சு பெற்று நாங்க போட்டிட்டோம். அதே முறைப்படி தான் நாங்க போடுறோம். ஆனா திடீர்னு பார்த்தா அந்த கர்நாடகத்தை சேர்ந்த அமைப்பு கொடுக்கப்படுது. கடைசியா பார்த்தா அவங்க நாங்க தேசிய கட்சி, நாங்க பொது சின்னத்தை போட்டி போறோம், அவங்க வாங்க வைக்கிறாங்க. இப்ப தேசிய கட்சி பொது சின்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க பதினோரு மாநிலம் சொல்றாங்க. ஆனா பதினோரு மாநிலங்களும் ஒரே சின்னத்தை போட்டி போறாங்கன்னா இல்ல. அவங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவில வந்து கேஸ் சிலிண்டர், அந்த பக்கம் ஆந்திராவோட கேஸ் ஸ்டவ். அப்ப அங்க பொது சின்னங்களே அடிபட்டு போகுது. அவங்க இருக்கக்கூடிய மாநிலத்தை ஒண்ணு, பக்கத்து மாநிலத்துல ஒண்ணு, தமிழ்நாடு பாண்டிச்சேரியில விவசாயி. அவங்க கொடுத்த அந்த எத்தனை சின்னம் கொடுத்துருக்காங்க விவரத்தை எடுத்து பார்த்தா எடுத்த உடனே அவங்க மூடி இருந்து போட்டி போட்ட கேஸ் சிலிண்டர் கேட்கல, எடுத்த உடனே கானா கிசான் அப்படின்னு விவசாயி தான் கேட்கறாங்க. அது குறி வச்சு இந்த சின்னம் வந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. அவங்களும் அந்த வேலை செஞ்சுருக்காங்க. இதுல முதல்ல வந்துட்டா கொடுக்கறதா கொடுத்துக்கிறதா சொல்றாங்கன்னா நான் என்ன கேட்கிறேன், முதல்ல இப்ப வந்து பாமக இருக்குது. பாமக வந்து அங்கீகாரத்தை இழந்துட்டாங்க. இன்னைக்கு அங்கீகாரத்தை இழந்து நிற்கிறாங்க. அந்த பாமகவுக்கு முன்னாடியே போய் யாராவது மாம்பழம் கொடுங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்துருமா? யதார்த்தம் இருக்கா? நிச்சயமா இல்லை. இது பாஜகவோட அரசியல் நகர்வு. பாஜக பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க அஞ்சுறாங்க. நாம் தமிழர் கட்சி கீழே பாஜகவோட வாக்கு விழுக்காடு கீழே போயிடக்கூடாதுனால அதனால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு விழுக்காட்டை குறைக்கணும், நாம் தமிழர் கட்சி குழப்பத்தை இருக்கிறதுனால இந்த வேலையை செய்வாங்க. நாங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த சட்டமன்ற பொதுத் தேர்தல், பாராளுமன்ற பொதுத் தேர்தல் எல்லாம் எல்லாரும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறப்பயே நாங்க வந்து தனிச்சு போட்டி அறிவிச்சு வேட்பாளர் அறிவிச்சு பரப்புரை தொடங்கிட்டோம். இந்த முறை கேட்கிற நிலை கொஞ்சம் கால தாமதம் வந்தது காரணமே இந்த சின்னம் தான். இந்த சின்னம் குழப்பத்தாலதான் நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் வரைவை வந்து வெளியிடாம அதை வச்சிருந்தோம். இந்த சின்னத்தினாலதான் அந்த வேட்பாளர் அறிமுகமே தாமதமாச்சு. அப்ப எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த சின்னத்தை பறிச்சுட்டான். இது முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக படுகொலை. நமக்கு மட்டும் இல்லாம அந்த பக்கம் மதிமுகவுக்கு பம்பர சின்னம் வழங்கப்படல, அந்த பக்கம் வந்து விசிகாவுக்கு வந்து பானை சின்னம் கேட்கறாங்க, கொடுக்கப்படல. இப்போ மதிமுகவுக்கு பம்பர சின்னம் கேட்காததுக்கு என்ன கொடுக்காததுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரே ஒரு தொகுதி தான் போட்டி போடுறாங்க அப்படின்னு விதி வைக்கிறாங்க. அப்ப அதே விதியை ஒற்றை இலக்கத்துன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இது தமாக எத்தனை தொகுதியில போட்டி போடுது, இல்ல அதிமுக இது அமமுக வந்து எத்தனை இடங்கள்ல போட்டி போடுது, அவங்களாம் ஒற்றை இடத்துல தான் போட்டி போடுறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு விதி நமக்கு ஒரு விதினா, இதுல பாஜக கூட்டணி இருந்தா சின்ன நடத்திருக்கும், ஒரு சிக்கலா இருக்காது. பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னா அவங்கள முடக்கட்டு சின்னத்தை பிடிக்கிறது. இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. நாம் பாக்குறோம், காங்கிரஸோட நம்ம நூறு விழுக்காடு நம்ம முரண்படுறோம். ஆனா காங்கிரஸோட தேர்தல் கணக்குகள் வந்து கடைசி நேரத்துல முடக்கப்படுது. அமலாக்கத்துறையை வச்சு அரண்மனைக்கு வேலை கைது பண்றாங்க. இது எல்லாமே அரசியல் நடவடிக்கை தான், எல்லாமே அரசியல் நடவடிக்கை தான். பாஜகவோட ஆதிக்கத்துக்காக பாஜக மறுபடியும் ஆட்சியாக வரதுக்காக வரணுக்காக எல்லா வேலையும் செய்யும், எல்லா வேலையும் செய்யும். அந்த வகையில இந்த இடத்துல வந்து திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட சின்னம் பறிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் போர்க்களத்துக்காக போய் கொண்டிருக்கோம். போயிட்டு திடீர்னு எங்க சின்னம் பறிக்கப்பட்டா, எங்களோட ஆயுதம் பறிக்கப்பட்டா நாங்க ஆயுதமா மாறி போராடுவதை தவிர வழி இல்லை. அதே போல எங்க சின்னத்தை பறிச்சுட்டாங்க. இப்ப கிடைக்கப்படக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்தை கொண்டு போய் நாங்க சேர்ப்போம். இதை கொண்டு நாங்க வென்று நாங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி வாக்கு விழுக்காட்டை பெற்று நாங்க அந்த பாராளுமன்ற உறுப்பினரை பெற்று நாங்க மேலே ஏறணுங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால நாங்க இந்த இருக்கக்கூடிய இருபது நான்கு கால அளவுல கடைக்கோடி வரைக்கும் இந்த ஒளிவாங்கி சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துவோம். மக்களின் தொழில் தாங்கி, மக்களின் வழி தாங்கி, மக்களுக்காக உழைக்க வைக்கிறது ஒளி வாங்கிற முழக்கத்தை வச்சு நாங்க கொண்டு போய் சேர்த்துவோம்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு கார்த்திக்.